பாண்டவர்கள் உயிரோடு இருந்தாலும் இறந்திருந்தாலும் கண்டுபிடிக்க ஒரு வழி.
ஒரு வழி.
எப்படி என்றால், உன் மகள் பாஞ்சாலியோடு பிறந்த அனுமந்தாதா என்ற வில்லை வைத்து
ஆ ஆ
வைத்து
350 அடி கம்பத்தை நட்டு மேலே மச்சத்தை சூற விட்டு
நட்டு என்ன பாப்பு காணு வேடியா
மஞ்சள் நீரை பார்த்த வண்ணமாக யார் ஒருவர் மச்சக்குறி அறுக்கின்றாரோ அவருக்கு மகளாகிய பாஞ்சாலி 55 பறைசாற்று.
அரைக்கிறார் இவ்வளவு பத்த வைக்கிறாரு. ஆ ஆ ஆமா.
அப்படி என்றார். வேதவியாசர் சொல் பிரகாரமே 55 பக்கத்திற்கும் பறைசாற்றினார்.
ஆ ரெண்டு புல்சு.
அப்படி பறைசாற்றின உடனே அதாவது
ஆ
ஆ
வன்னிய காலத்திலே பிறந்தாலே பாஞ்சாலி எப்படி இருப்பாள்?
ஆ
ஆ
ஆண்துளிர் சொல்வார்களே, அப்படிப்பட்ட பாஞ்சாலி எப்படி இருப்பாள் என்று வந்த மன்னர்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆமா.
பார்க்க வந்த மன்னர் எல்லாம் பாண்டவர்கள் இவர்களால் ஐவராஜாக்கள் என்று தெரியாது.
ஆ ஆ சரியா.
எப்படி இருக்கிறாங்க?
அல்ல ஐயர் வேஷத்துல
பிராமண கோலம் கொண்டு அவாள் அவாள் ஒரு புறமாக அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா.
அமர்ந்திருக்கும் பொழுது அதாவது நடுவராகிய அர்ஜுனன் வந்து பிராமண கோலத்தில் வந்து கேட்டார்,
ஆ
ஆ சுயவர தளபதி
யாரா தளபதி, சத்திரிந்தான் இந்த வில்லை வளைக்கலாமா, எக்குலத்தோர் ஆனாலும் வளைக்கலாமா
வளைக்கலாமா?
கலைக்கலாமா?
அப்படின்னு கேட்க பார்த்தார்.
ஆ ஆ ஆ
அதாவது வில்லை வளைப்பவர்க்கு தங்கை பாஞ்சாலி, சாதி பேதம் என்பது கிடையாது.
பாஞ்சாலி.
ஆ
யார் ஒருவர் வீரம் புரிந்தாரோ வில்லை வளைப்பவர்க்கு தங்கை பாஞ்சாலி அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ
ஆமா.
என்ன செய்தார் தெரியுமா?
ஆ
அவர் வளையாத கல்யாணம் செய்த இவனை கண்காணிக்க முடியாமல் கல்யாணம் செய்த இவனை நான் காடே நாடத விட்டேன், காடே நாடத விட்டேன், மலர் கூந்தலை விட்டேன், இந்த பாதை எப்போது முடிப்பேன், துவாராவதி வளகாசிய சுந்தரி நாராயணனை நம்பும் சகோதரி.
எப்பா, அந்தன கோலத்திலே இருந்த அர்ஜுனன் வந்து விஜய் வளைத்த போது இவர்தான் அர்ஜுனன் என்று தெரியாது.
ஆ ஆ தெரியாது.
அப்பொழுது தாயாக செண்பகம் ஓடி வந்தார்.
ஆ ஆ
அம்மா திரௌபதா தேவி, உன்னுடனே பிறந்தவில்லை ஒரு அந்தணர் வந்து வளைத்து விட்டார் அம்மா அப்படின்னு தெரிவித்தார்.
வளைத்து விட்டார் அம்மா ஆ ஆ
அப்பொழுது பார்த்தேன், அப்பா நான் பிறக்கா முன்னவே என் கண்ணுக்கேற்ற கணவர் இவர்தான் என்று சேமித்தீரே.
ஆமா.
ஆனால் அந்தணர் ஒருவர் வந்து அவர் இந்த யாவில் வளைத்தார்.
ஆ அந்தனர் ஒருவர் வந்து விந்தையாய் வில்வளைத்தார்.
அர்ஜுனரோ வேறு எந்த ஜாதியாரோ பார்ப்பனர் ஒருவர் வந்து இந்த பாவிவன் பிறந்தவில்லை பாசமாவில் வளைத்தார்.
அர்ஜுனரோ ஜாதியரோ ஒருவர் வந்து பிறந்த வில்லை ஆ பார்ப்பனரோ
பார்ப்பனாரோ அல்லது எனக்கேற்ற பற்குனாரோ அப்படி என்று.
ஆ ஆ அதுக்கு என்ன கீழே விடு.
அப்பொழுது பார்த்தார், அம்மா பாஞ்சாலி, பாவியாகிய சண்டாளன் துரியோதனன் செய்த வஞ்சகத்தினால் நாங்கள் ஐவர் ராஜாக்களும் ராம கோலத்திலே வந்து உன்னுடன் பிறந்தவில்லை வளைக்கும்படியாக நேர்ந்து விட்டது.
ஆ ஆ ஆமா.
ஐவர் ராஜாக்களே நடுவோன் என்று சொல்லும்படியான நான் தான் அர்ஜுன மகாராஜன் அப்படி என்று என்னை கரம் பிடித்து அத்தையாய குந்தமாதேவியை பாஞ்சால நாட்டிலே உழவர் வீட்டில் விட்டுவிட்டு வந்தார்கள்.
ஆ அர்ஜுனன் ஆ ஆ ஆமா.
அங்கே அழைத்து சென்று, அம்மா நாங்கள் ஒரு கனி கொண்டு வந்திருக்கின்றோம்.
ஆ ஆ
கனி என்று சொல்ல கனி என்று காதில் கேட்டு, கனி என்றால் ஐவர் ராஜாக்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள் மக்களா அப்படி என்று மாமியின் வார்த்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அம்மா நாங்கள் கனி கொண்டு வரவில்லை, குருபதயர் புத்திரகாமத்தி யாகத்திலே பிறந்த திரௌபதா கன்னி பெண்ணை கொண்டு வந்திருக்கிறோம்மா அப்படி என்று தெரிவித்தவுடனே, கனி என்றாலும் கன்னி என்றாலும் ஐவர் ராஜாக்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள் மக்களா அப்படி என்று தெரிவித்தது மாமி.
ஆ கன்னி பெண்ணை கொண்டு வந்தோம். ஆமா. ஆ பகிர்ந்து கொள்ளுங்கள் மக்களா ஆமா.
ஒரு பொண்ணுக்கு எத்தனை நாள் திருமணம்?
ஒரு நாள் கல்யாணம்.
எனக்கு 5 நாள் திருமணம் செய்தார்கள்.
5 நாள்.
5 நாள் திருமணம் செய்து பெரிய மாமனாராகிய சின்னமன்னன் சென்று, பெரியப்பா நாங்கள் எவ்வளவு நாளாக தன்னந்தனிமையிருந்து விட்டோம், இப்பொழுது எங்க மனைவி வந்து விட்டார், எங்களுக்கு சேரை கொடை நாட்டை கொடுங்கள் பெரியப்பா அப்படி என்று கேட்டார்கள்.
ஆ ஆ பெரியப்பா இருந்து விட்டோம். ஆ பெரியப்பா. ஆமா.
இதை பார்த்தார், தம்பி பிள்ளைகளா, மகனாகிய துரியோதனுக்கு உங்களுக்கு விட குரோதமா இருக்கிறது, சண்டை சச்சரவுமா இருக்கிறது, நீ இங்க இருக்க வேண்டாம், நம்ம முப்பாட்டாண்ட நாடு இப்பொழுது ஈச்சங்காடா இருக்கிறது, அங்க போய் ஒரு குடிசை போட்டு 5 பேரும் பிள்ளை பிழைத்துக் கொள்ளுங்க மக்களா அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ ஆமா. ஆ வேண்டாம். ஆ ஆமா. ஆ மக்களா ஆமா.
பார்த்தார்கள், அசுர தச்சன் மயன் உதவினார், எங்கள் அண்ணாவாகிய கோபாலக்கண்ணன் அருளினார், ஈச்சங்காட்டை அழித்து டில்லி ஆகிய அஸ்தாபுரத்தை விட என்மலங்கா நாடா இருக்க வேண்டும் அப்படி என்று இந்திரபிரஸ்தம் பெயர் வகித்து, அதாவது சொல்லுவாங்க, ஒரு வீடு கட்டினா கிரக பிரவேசம் செய்யணும், கோயில் கட்டினா கும்பாபிஷேகம் போடணும்.
ஆ ஆ அருளாலும் அழித்து ஆ ஆ ஆ ஆ ஆமா. கும்பாபிஷேகம்.
அதனால நாங்க எப்படி கட்டினோம்?
ஆ எப்படி?
விசித்திரமான மாளிகை எல்லாம் கட்டினோம்.
விசித்திரமான மாளிகை.
ஆமா, விசித்திரம் சொல்றேன்னு, இந்த இடம் பார்த்தா மேலா இருக்கும், அது மேலா இருக்காது, பள்ளமா இருக்கு காலை வைத்தா.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
அந்த மாதிரி விசித்திரமா மாளிகை ஏற்படுத்தினோம்.
மாளிகை.
ஆனா இன்னைக்கு பணம் பண்ட எவ்வளவோ வரும், சம்பாதிக்கலாம்.
ஆ
பங்காளி மனுஷ மக்களை சம்பாதிக்க முடியாது என்று துரியோதனாதிகள் 100 பேருக்கு நிருபம் எழுதினோம்.
ஆமா. ஆஹா.
எப்படி?
ஆ தரும
தர்ம ராஜ சுயாகம் என்னும் புதுமனை புகுவிழா அப்படி என்று நிருபம் எழுதினோம்.
ஆமா.
துரியோதனாதிகள் 100 பேரும் வந்து கொண்டிருந்தார்கள்.
அதேதான்.
தர்மி அதாவது பொறுமையை புதனாக கொண்ட புண்ணியவாளர் நானும் வரவேற்பு கொடுத்துக் கொண்டிருந்தோம்.
கொண்ட வரவேற்பு கொடுக்கறாங்க.
வாருங்கள் வாருங்கள் என்று பார்த்தார் துரியோதனன்.
துரியோதனன்
நம்ம அப்பா ஈச்சங்காட்டை காட்டினார்.
காட்டினார்.
இந்த பட்டீஸ்வரிக்கு பாஞ்சாலி என்ன சூது செய்தாலோ தெரியவில்லை.
ஆமா.
இப்படிப்பட்ட மாறி எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறார்களே அப்படி என்று நகைத்துக் கொண்டே.